இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை முதல் வேலை எனக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மணி வந்து கரெக்டாக சாயங்காலம் 5 ஆச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். சுலைமான் ஹபீப்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்பத்திரி கரெக்டாக குறைஸ் ரோட்டில் இருக்குது. இப்போ இங்கேருந்து நெக்ஸ்ட் ஒரு லொக்கேஷன் போட்டிருக்காங்க. மாமாவும் மாமாவோட பொண்ணு வந்திருக்கு. அவங்க வந்து உள்ளாடி போயாச்சு. என்னை வந்து பார்க்கிங்கில் போய் நில்லுன்னு இருக்காங்க. நான் பார்க்கிங் போட்டு இப்போ எனக்கு ஃபோன் அடிப்பாங்க. அடுத்து வந்து ஒரு லொக்கேஷன் போட்டிருக்காங்க, பார்க்கலாம் எங்கே போகிறோன்ட்டு. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கிங் தேடலாம். இங்கே பார்க்கிங் இருக்குது. நான் எப்போவுமே போய்ட்டு பார்க்கிங் உங்களுக்கு தெரியும், அங்கே தான் போயிட்டுருக்கேன், அங்கே தான் போகணும்னு சொன்னாங்க. பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 5 மணி ஆச்சு. என்ன வெளிச்சம் தீரலை. ஐயோ, இங்கே சிக்னல் போட்டாங்களா? நம்ம இதுலேருந்து ரைட்டு தான் போகணும். காலைல பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு டிராஃபிக்குமே இருந்திருக்காது வெள்ளிக்கிழமை காலையில். இப்போ வந்து சாயங்காலம் ஆகியாச்சு. இனி பாருங்கள் எப்படி டிராஃபிக் உண்டு. நான் வந்து இந்த பக்கம் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேருந்து விட்டு நேராக இங்கே கறங்கி வரேன், பார்க்கிங் போடுறதுக்கு வரேன். இந்த டைம் தான் வந்து எல்லா வண்டியும் வந்து வெளியே இறங்கும். எல்லா ஆட்களும் வந்து வெளியே போகிறதுக்கு இறங்குவாங்க, ஒரு இடமா போகிறதுக்கு. நான் இன்னும் தெரியல, ஃபஸ்ட்டு விளையாட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். யாராச்சும் பார்க்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா ரைட் சைடில், அதுதான் வந்து ஹாஸ்பிட்டல், சுலைமான் ஹபீபி ஹாஸ்பிட்டல். இதான் பார்த்தீங்களா, இதான் வந்து இங்கே தான் விட்டு வந்தேன், இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வந்தேன். இது வந்து பார்க்கிங் போடுறதுக்கு இந்த பக்கம் தான் போடுவோம் எப்போவுமே. அங்கே பார்க்கிங் இருக்கா? ஆ இருக்குது. ஓகே. சவுதியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். இந்த இடம் இல்லை, இந்த கடையோட பேர் ஜரீர் புக் ஸ்டோர். இங்கே வந்து எலக்ட்ரானிக்கல் பொருள் வந்து ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதுக்காக மேக்ஸிமம் எல்லாம் இங்கே தான் வருவாங்க. அப்புறம் இது வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா, விட்டாச்சு. இனி வந்து இப்போ வருவாங்க, அந்த நம்ம கூட்டு பண்ணி தான். அது வரைக்கும் பார்க்கிங் வெயிட் பண்ணலாம். டியூட்டி நம்பர் 2. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். திரும்பவும் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். முதலே ஆஸ்பத்திரி தான், இப்போவும் ஆஸ்பத்திரி தான். அங்கேருந்து மாமா வரல, மாமாவோட பொண்ணு மட்டும் தான் இருந்துச்சு. மாமா அங்கேயே ஸ்டே ஆகிட்டு எப்போ வரணும்னு தெரில. இது இங்கே வந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு. இந்த ஆஸ்பத்திரி நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கு முன்னாடி, பக்கத்தவங்க மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ நான் வந்து வெளியே போயிட்டு அப்படி சுற்றி வரணும் பார்க்கிங்கு. இப்போ நான் பார்க்கிங் தேடி போயிட்டுருக்கேன். இந்த பக்கம் கீழே ஃபுல்லாக பார்க்கிங் தான். அதில் பார்க்கிங் போட்டால் வந்து டவர் கிடைக்காது கீழே. அதனால் திரும்ப நம்ம கறங்கி வரலாம். ஃபஸ்ட் வந்து வெளியே என்ட்ரன்ஸ் ஓடி வரலாம்.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆகிட்டனாலே எல்லோரும் அங்கங்கே ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. சாயங்காலம் இல்லை, ஒரு மத்தியானத்துக்கு மேலே வந்து அந்த சலம் முடிஞ்சாலே அப்புறம் வந்து அவங்க எல்லோரும் ரெடியாகிடுவாங்க அவங்கவுங்க வேலைக்கு. எல்லாம் சாப்பாடு வாங்க போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, அப்புறம் வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணதுக்கு இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. என் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சில டைமு வேலைக்கிழமை வந்து காட்டேஜ் மாதிரி வாடகைக்கு எடுத்து, அதுக்கு பேர் வந்து இஸ்திரான்னு சொல்லுவாங்க. அதை வாடகைக்கு எடுத்து உள்ளாடி எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஃபேமிலியாக இருந்து என்ஜாய் பண்ணதுக்கு ஏற்ற இடமா இருக்கும். அதை வாடகைக்கு எடுத்து வேலைக்கிழமை நைட்னா போய் அப்படி இருந்து பார்ட்டி பண்ணுவாங்க. இவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியாக சேர்ந்து. உள்ள என்ட்ரி ஆகியாச்சு பார்த்தீங்களா? இது என்ட்ரி, அது எக்ஸிட்டு. நான் வந்து போன வீடியோவில் வந்து இல்லை, இந்த ஹாஸ்பிட்டல் நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் சுற்றி இந்த மாதிரி பார்க்கிங் போகிறத. அதை வந்து பக்கத்தவங்க பாருங்கள், அதை வந்து பக்கத்தவங்க பாருங்கள். ஆஸ்பத்திரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஸ்பத்திரி மாதிரியே இருக்காது, அதோட மாதிரி இருக்கும். இது ஆப்போசிட்லேயும் வண்டி வந்த ட்ராக்கில். இது சைடு ஃபுல்லாக பார்க்கிங் தான், பார்க்கிங் போட்டுக்கலாம். இன்னும் பார்க்கிங் இருக்குது, இங்கே போட்டுக்கலாமா? ஓகே, இதில் போட்டுக்கலாம். இந்த பக்கத்தில் பார்க்கிங் போட்டுக்கலாம் கைஸ். பார்க்கிங் போட்டுட்டு வெயிட் பண்ணலாம். மணி வந்து இப்போ 9 மணி ஆச்சு. நான் வந்து எங்கே போகிறேன்னா வேலைக்கெலாம் போகல. என் காரில் வந்து பவர் விண்டோ வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அது வந்து திறந்தா என் சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக ரெண்டுமே வந்து ஒர்க் ஆகலை. ரைட் சைடு ரெண்டுமே ஒர்க் ஆகுது. அது என்னென்னு போய் பார்க்க போகணும். அடிக்கடி இந்த பிரச்சனை வந்துட்டுருக்கு என் காரில். இது சின்ன ஃபியூஸ் கம்ப்ளைண்ட் தான், ஆனால் நிறைய டைம் வந்துட்டுருக்கு. அதான் சேம் ஒரே இடமா தான் இருக்குது. அதான் இப்போ வந்து சனையாக்கு போயிட்டு அதை என்னென்னு பார்க்கணும். இன்னைக்கு சனையா வந்து ஓப்பன் இருக்கான்னு தெரில. ஃபஸ்ட்டு அதான் போய் பார்க்கணும். இன்னைக்கு வேறு வெள்ளிக்கிழமை இல்லை, மணி வேறு 9 ஆச்சு. நார்மலாகவே அவங்க வந்து 9:30 அந்த டைம்லாம் பூட்டிடுவாங்க. பார்ப்போம். வேலை முடிஞ்சு நான் ரூம் போயிட்டுருக்கேன். இது சின்ன வேலை தான், அந்த ஃபியூஸ் தான் கம்ப்ளைண்ட்டு. அதை மட்டும் பார்த்துட்டாங்க. அப்புறம் வேலை முடிஞ்சு இனி நேராக போய் காரை வந்து கழுவணும். ஒரே அழுக்கு, காரெல்லாம் ஃபுல்லாக அழுக்கு. காரை கொண்டு மக்சலில் விட்டு நல்லா ஒரு கழுவணும். மக்சல் அன்னைக்கு போட்டால் திறந்துக்கான்னு தெரில, பார்த்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து இதுதான் சனையா ஏரியா. இன்னைக்கு நாள் வந்து இப்படி இருக்குது, இருட்டாக இருக்குது. இல்லைன்னா எப்பவுமே ஆளாக இருக்கும், வண்டியாக வந்து நடக்கும். காரு கழுவக்கூடிய கடை திறந்துருக்கா பூட்டியிருக்கான்னு தெரிலையே. ஓப்பனாக தான் இருக்குது, ஓப்பனாக தான் இருக்குது. காரை வந்து உள்ள விட்டாச்சு கழுவுறதுக்கு. இப்போ கழுவிட்டு இப்போ வந்து நேராக ரூம் போட்டு தான். வேறு இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, சொல்லவும் இல்லை யாரும். ஆனால் மாமா வெளியே தான் இருக்குது. அது எப்போ வரணும்னு தெரில, பார்க்கலாம். கூட போகிறதா இருந்தால் நான் தான் போகணும். நம்ம வெயிட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இப்போ காருக்கு டீசல் அடிச்சுட்டு ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். மணி வந்து கரெக்டாக 1:45 ஆயாச்சு. இனி வந்து எந்த வேலையுமே இல்லை, போய் நிம்மதியாக தூங்க வேண்டியதான். அன்றைக்கி வந்து வேலை சுமார் தான். நாளைக்கு உள்ள வீடியோ பார்க்கலாம், நாளைக்கு எப்படி இருக்குன்னு வேலை. நாளைக்கு வந்து மேக்ஸிமம் சுமார் தான் இருக்கும், சனிக்கிழமைல. ஏன்னா யாருக்கும் வேலைகள் இருக்காது. எங்கேயாச்சும் போனால் நம்மளும் போக வேண்டியதான். ஓகே, நான் என் ரூமுக்கிட்டே வந்தாச்சு. இந்த vlog, இந்த வீடியோ நம்ம அப்படி முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Good night.